Praise Lord viewers. இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் பேசின வசனம், அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட பேசுகிறார். சில நேரங்களில் பலவீனமாய் இருக்கும் பொழுது நமக்கு அவர் உதவி செய்கிறார். நிச்சயமாகவே உங்களுக்கும் அவர் உதவி செய்வார். சோர்ந்து போக வேண்டாம். நான் இப்படி இருக்கிறேனே, இவ்வளோ பலவீனமா இருக்கிறேனே என்று சோ யோசிக்க வேண்டாம். அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நமக்கு உதவி செய்ய ஒருவர் உண்டு. தேற்றரவாளனாகிய ஆவியானவர் நமக்கு உண்டு. பலன் கொள்ளுங்கள், பலவீனம் வேண்டாம். பலவீனமாய் இருந்தாலும் எனக்கு உதவி செய்கிறவரே என்று கூப்பிடுங்கள். ஆவியானவர் உங்களிடத்தில் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். நான் அநேக நேரங்களிலே நான் பலவீனமாய் யோசித்த நேரத்திலே, பலவீனமாய் இருந்த நேரங்களிலே ஆவியானவர் அவருடைய வார்த்தையை கொண்டு என்னை தேற்றியிருக்கிறார். நான் என்ன ஜெபிக்க வேண்டியதென்று நான் நினைக்கும் பொழுதெல்லாம் நான் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கும்போது ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சோடு எங்களுக்குள் இறங்கி, எனக்குள் இறங்கி அவர் ஜெபிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். என்ன ஜெப குறிப்பு என்று அறியாமல் இருக்கும் பொழுதும் அவர் அதை அறிந்து உணர்ந்து எனக்காக வேண்டுதல் செய்ததை நான் பார்த்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை விசுவாசிக்கிற உங்களுக்கு ஆவியானவர் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆவியானவரே வாரும் என்று கூப்பிடும் பொழுது அவர் இறங்கி வந்து நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். காத்திருங்கள், பலனடையுங்கள். நிச்சயமாகவே ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நமக்கு பலன் தருவாராக. ஆமேன். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, ஆவியானவரே, நீர் எங்கள் பலவீனங்களில் எங்களுக்கு உதவி செய்கிறீர் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம் அப்பா. நாங்கள் வேண்டிக் கொள்ள என்னதென்று அறியாது இருக்கும் பொழுது நீர் எங்களுக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறீர் என்று அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, ராஜாவே, நீர் எங்களுக்காக வேண்டுதல் செய்யும், எங்களை பலப்படுத்தும், எங்கள் வாழ்வை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். எங்கள் பலவீனங்களெல்லாம் நீர் பலனாய் எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. எங்களுக்கு ஆண்டவரே சத்துவத்தை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Please subscribe our channel.